ரோபோ சங்கருக்கு இவ்வளவு கடன் பிரச்சனையா அப்படின்னு வருத்தத்தோட அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்கக்கூடியதற்கு எல்லோருமே ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் சமீபத்தில் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருடைய இழப்பு திரைப்பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. ரோபோ சங்கர் நாற்பத்தி ஆறு வயதிலேயே காலமாகியிருக்காரு. அவருக்கு குடிப்பழக்கம் தான் காரணம்னு பலரும் சொல்லி வர நிலையில் அவரது நெருங்கிய நண்பரும் கலைஞருமான நாஞ்சில் விஜயன் இப்போ ஒரு பேட்டியை கொடுத்துருக்கார்.
S K
பலரது மனதையுமே அது உருக்கியிருக்கு. அவருடைய மறைவிற்கு மதுவும் ஒரு காரணம். ஆனால் அது மட்டுமே காரணம் கிடையாது.
C S K R.
அவர் ரோபோவாக வேடம் போட்டபோது உடம்பில் பூசிக்கொண்ட பெயிண்ட், அவரது ஓயாத உழைப்பு எல்லாமே தான் அவருடைய உடல் பிரச்சனைக்கு காரணம். சில வருடங்களுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் மரணத்தின் விளிம்புக்கே போயிட்டார். அவரது மனைவி பிரியங்கா போராடி அவரை அந்த பழக்கத்திலிருந்து மீட்டாங்க. பின்னரும் அவருக்கு தொலைக்காட்சி நடிக்க வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ரோபோ சங்கர் மருத்துவமனையில் இருந்தபோது ஐந்து லட்சத்துக்கு மேலே செலவாயிருக்கு. பின்னர் மீண்டும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது மருத்துவ செலவுக்காக மிகவும் கஷ்டப்பட்டாங்க. அவரது மகள் இந்திரஜா அணிந்திருந்த தாலி உள்பட அத்தனையுமே கழட்டி கொடுத்தாங்க. அதே போல் இந்திரஜாவின் கணவர் கார்த்திக்கும் அவர் கையில் இருந்த மோதிரம் உள்பட அனைத்து நகைகளையும் வைத்து தான் மருத்துவ செலவு செய்யப்பட்டது. அனைத்தையும் அருகில் இருந்து பார்த்தவன் நான் தான். ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதால் அவர்களுக்கு எவ்வித கஷ்டமும் இல்லைன்னு நினைச்சு விடக்கூடாது. அவரது குடும்பம் மிகப்பெரிய கடனில் சிக்கியிருக்குது. நாஞ்சில் விஜயன் அவர்கள் இப்போ வருத்தத்தோடு அதை தெரிவிச்சிருக்கிறார். தொடர்ந்து நாஞ்சில் விஜயனிடம் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலத்தில் அவரது மனைவி பிரியங்கா ஆடியது பலரால் விமர்சிக்கப்பட்டதேன்னு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசியிருக்கார். ரோபோ சங்கர் அண்ணன் இறுதி ஊர்வலத்தில் அவரது மனைவி பிரியங்கா ஆடியது வேதனையின் உச்சம். தனது கணவருக்கு பிடித்ததை அவர் கடைசியாக செஞ்சிருக்கிறாங்க. நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் சினிமாவில் தனக்கென தனி இடத்தை பிடிச்சவர். மாரி, வேலையில் வந்துட்டா வெள்ளைக்காரன் உள்பட படங்களில் நகைச்சுவை எவராலையுமே அந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்கிறத மறக்க முடியாது. கடைசியாக அவர் தேசிங்க ராஜா டூ படத்தில் நடிச்சிருந்தார். மேலும் சமீபத்தில் டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில் பங்கேற்றார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.